முருங்கைக்காயில் எப்பவும் ஒரே மாதிரியாக செய்யாமல் காரசாரமாக இந்த மாதிரி பொரியல் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸு, ரசம் இதுகளோடு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். முதல்ல ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் கடுகு, உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அஞ்சு பல்லு பூண்டை தட்டிட்டு சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. இல்லாட்டினா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. நான் மீடியம் சைஸு பெரிய வெங்காயம் ஒன்று, கொஞ்சமாக சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஒரு மீடியம் சைஸு தக்காளியும் சேர்த்து நல்லா அந்த ஆயிலில் ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கிறேங்க. வதக்குனதுக்கப்புறம் ரெண்டு பெரிய முருங்கைக்காயை கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அந்த ஆயில்லையே மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. அப்போ தான் அந்த பச்சை வாசனை போய் டேஸ்ட்டு அருமையாக இருக்கும்.
இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் குழம்பு மல்லித்தூள் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகும் வர வதக்கி விடுங்க. இந்த மாதிரி வதக்கி செய்யும்போது சூப். இது கூட நூற்றி ஐம்பது எம்எல் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. அஞ்சு நிமிஷம் வெந்ததுமே நல்லா இந்த மாதிரி கிரேவியாக ரெடி ஆயிரும். இது கூட வேணும்னா தேங்காய், சோம்பு, பட்டை அரைச்சி ஊற்றி சேர்த்துக்கலாம். காரசாரமாக வேணும்னா இப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சுருளை கிண்டிட்டு கொத்தமல்லி இலை தூவி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சூடான சாதத்துடன் போட்டு சாப்பிடவும் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க. Nithilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களானா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. Thank you for வாட்சிங்.